ஹலோ கைஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்கங்க அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் உடனே க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்ப நீங்க பார்த்துட்ருக்கக்கூடிய இருக்கக்கூடிய டிராக்ட்ரு மகேந்திரா யுவோ ஃபைவ் செவன் ஃபைவ் டிஏ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்க இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டாரிங் ஆயில் பிரேக் வித் டூயல் கிளச் ஆப்ஸோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட வேற்று அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க இன்ஜின் கீரில் ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலயும் பெயின் டச்சப்ப எதுவுமே கிடையாதுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம்தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க மூவாயிரத்தி ஆறுநூற்றி எட்டு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க டிராக்டரோட எல்லா பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா டிராக்டரை பற்றிய முழு விவரத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க டி நாற்பத்தி ஏழு அரவக்குறிச்சி ஆர்டிஓட்டியா இருக்கக்கூடியதான் ஒரு டிராக்டருங்க அஞ்சு லட்சத்தி பதினை விலை சொல்லி இருக்காங்க கட்டாயமா இந்த விலை நிர்ணயம் கிடையாதுங்க நேர்ல போய் பேசும்போது சற்று அனுசரிச்சு பேசிக்கலாம்னு சொல்லி இருக்காங்க இந்த டிராக்டர் பத்திய பர்தர் டீடெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிபன் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு கூட இந்த டிராக்டரை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்ட வேட்ரு கலப்ப ட்ரெய்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்